ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நமஸ்காரம். அடுத்த Divya Desam Thirukarambanur உத்தமர் கோவில் அப்படின்ற திவ்ய தேசம். சோழ நாட்டு திவ்ய தேசங்களில் மூன்றாவது திவ்ய தேசம் இந்த க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரத்துக்கு பிக்ஷாண்டார் கோவில் அப்படின்ற இன்னொரு பெயரும் உண்டு. இது ஸ்ரீரங்கத்துக்கு பக்கத்திலே இருக்கின்றது, அருகிலேயே இருக்கின்றது. ஸோ ஸ்ரீரங்கம் போனால் இதையும் கவர் பண்ணிட்டு வந்துடலாம் யாத்திரை போனால். இந்த திவ்ய தேசத்துக்கு பாசுரத்துல பெரிய திருமொழியில கரம்பனூர் அப்படின்ற பெயர் இல்லை, கதம்பனூர், திரு கதம்பனூர் அப்படின்ற பெயர் உள்ளது. திருமங்கை ஆழ்வார் அப்படிதான் பாடியிருக்கார். எதுக்கு இதுக்கு கதம்பனூர் அப்படின்ற பெயர் வந்தது அப்படின்னு பார்த்தால், கதம்ப மகரிஷிக்கு பெருமாள் இங்கதான் சேவை சாதித்தார், அது ஒரு ரீசன். இரண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தால், பெருமாள் இங்கு கதம்ப விருட்சமாக சேவை சாதிக்கின்றார். அவர் வந்து கதம்ப விருட்சமாக அவதாரம் எடுத்தார் அந்த பிரம்மாவை டெஸ்ட் பண்றதுக்கு. அப்பொழுது பிரம்மா இந்த கதம்ப விருட்சத்துக்கு பாலால் திருமஞ்சனம் செய்ய பெருமாள் அவருக்கு சேவை சாதித்தார். இங்க பெருமாளுக்கு புருஷோத்தம பெருமாள் என்ற பெயர். புஜங்கசயன ரூபத்தில் சேவை சாதிக்கின்றார். காவேரியை பார்த்தாலே பெருமாள் தூங்கிடுறார், படுத்துன்றார். ஸோ அப்பேற்பட்ட திவ்யதேசம். பூர்ணவல்லி நாச்சியாரோடைய ஓட சேவை சாதிக்கின்றார் இந்த பெருமாள். இங்க புருஷோத்தமன் என்றால் உத்தமர். தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணா புருஷோத்தமன் என்றால் உத்தமன், பெஸ்ட், அதான் மீனிங். ஸோ புருஷோத்தமர் பெருமாள் உத்தமர் கோயில், அதுக்கு தான் இந்த கோவிலுக்கு பேர் உத்தமர் கோவில். இந்த க்ஷேத்திரத்துடைய ஸ்தல புராணம் என்ன அப்படின்னு பார்த்தால், முதல்ல பிரம்மாவுக்கும் சிவனுக்கும் அஞ்சு தலைகள் உண்டுதான் உண்டா. அப்பொழுது சிவன் நினைத்தாராம், பிரம்மாவுக்கு ஏன் அஞ்சு தலை அப்படின்னு ஒரு தலையை கிள்ளி விட்டாரா. பிரம்மாவுடைய தலை அவ- அவருடைய கப்பாலம் வந்து சிவனுடைய கைக்கு ஒட்டின்னு இருந்தான். அப்போ என்ன கண்டிஷன்னா, இந்த கபாலத்துக்குள்ள யார் ஃபுல்லா பூர்ணமா அன்னத்தை போடுறாளோ அப்பொழுதுதான் அந்த கபாலம் கீழே விழும், சிவபெருமானுக்கு விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல அவர் பிக்ஷை கேட்க இந்த க்ஷேத்திரத்துக்கு வரார். அப்போ பூர்ணவல்லி தாயாரில் எந்த காரியமா இருந்தாலும் பூர்ணமா ஃபுல்லா முடிச்சு கொடுத்துடுறா. அதனால பூர்ணவல்லி தாயார் இங்க பிக்ஷையிட அந்த கபாலத்துல இருந்து விமோச்சனம் பெற்றார் சிவபெருமான். அப்பேற்பட்ட திவ்யதேசம். இங்க ஒரு கண்கொள்ளா காட்சியை நாம் பார்க்க முடியும். ஆம், கார்த்திகை திருநாள் அன்னைக்கு சிவனும் பெருமாளும் இரண்டு பேரும் சேர்ந்து பவனி வருவார்கள். அது எவ்வளவு பெரிய கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். ஸோ இப்பேற்பட்ட திவ்ய தேசத்தை எல்லாரும் சேர்க்க வேண்டும் அப்படின்னு அடியேன் பிரார்த்தித்துக் கொண்டு அமைந்து கொள்கிறேன். நமஸ்காரம்.